கடவுள் உன்கிட்ட ஒரு வரம் கேட்டா என்னடா கேட்ப?
நான் இந்த உலகத்தை கேட்பேன்டி.
ஏன்டா என்ன கேட்க மாட்டியா?
என் உலகமே நீ தானே.
அட புண்டா கா கூதாக்கு மேல பேசுறது நேரா குத்தி பேத்த தூளா.
நான் பணக்காரன் ஆயிட்டேன்.
தக்காளி வித்தே பணக்காரன் ஆயிட்டேன்டி.
தக்காளி வித்தா?
நீ கடிச்ச தக்காளியை ஏலம் விட்டேன், அது நாலு கோடி ரூபா போயிருச்சு.
ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்து விட்டு போகிறாயே நண்பா. ஓ நண்பா, காதுகள் பாவமில்லையா?
தானியா, நல்ல வேலை நீ மணிரத்னம் கண்ணில் படல.
மணிரத்னம்மா அவர் பார்த்து என்னடா பண்ண போறாரு?
திரிஷா நடிச்ச குந்தோ கேரக்டர்ல உன்ன போட்டிருப்பாரு, நீ ஷூட்டிங் போயிருப்ப, நான் மட்டும் இங்க தனியா எல்லாம் இருந்திருப்பேன்.
உன் ரூமுக்குள்ள போய் மல்லாக்க படுத்து உன் சூத்துல ஊசியை குத்திட்டு மூடிட்டு படுடா.
ஃபோன் வச்சா நீ என்னை விட்டு போற மாதிரி இருக்கு, அதான்டா.
போனை கட் பண்ணாம உன் நெஞ்சு மேலே வச்சுக்கிட்டு நீ தூங்கு பேபி.
ஏன்டா?
உன்னோட இதய துடிப்பை நான் கேட்டுக்கிட்டே வாழ்ந்துருவேன்.
போடா பொறுக்கி.
ரைட்டு, ஆள.
கழுத்து வலி.
என்னடா உனக்கு அடிக்கடி கழுத்து வலின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன ப்ராப்ளம் உனக்கு?
கொஞ்ச நேரத்துல நீ பேசிட்டு கிளம்பிடுவ. நிலா உன்னை நான் நிமிர்ந்து பார்த்துட்டே இருக்கணும் நைட் ஃபுல்லா.
பாத்துனே உங்க மேல ஒரு நிமிஷமா பேசினே நீ.
ஆமா, ராமனாலேயே வளைக்க முடியாத வில்லு ஒண்ணு நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
வில்லா? புரியல எனக்கு.
அதான் உன்னோட புருவம்.
அடங்கோத்தாடக்கா.
பேபி, இந்த இலைய கொஞ்சம் தொட்டு குடு.
ஏண்டா எதுக்கு? ஏய் என்னடா பண்ற?
இல்ல, நீ தொட்டு கொடுத்தா சாதா இலை கூட கஞ்சா இலவா மாறி இருக்குது.
நம்ம இந்த வீக்கெண்ட் வேடந்தாங்கல் போலாமா?
வேணா தானே.
ஏண்டா?
பறவையை கூட்டிட்டு யாராச்சும் பறவை சரணாலயத்துக்கு போவாங்களா?
கொக்கு பரப்ப.
இத பாரு, நான் சாதாரணமா கோவப்பட மாட்டேன். இப்போ செம்ம கோவத்துல இருக்கேன். இப்ப வலிக்கிற மாதிரிலாம் அடிக்க மாட்டேன்.
தன்யா, உடனே போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாயேன்.
ஏண்டா?
இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல?
ஏய், அதுக்கும் ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு என்ன?
உன் கண்ணு தான் என்ன கொல்ற ஆயுதம், அதுக்கு தான் பூஜை பண்ணணும்.
ரைட்டு, ஆள.
பரவாயில்லடி, போன வாரம் எலிசபெத் ராணி செத்து போயிட்டாங்க.
அந்த பாட்டி செத்து போனா நம்மளுக்கு என்னடா?
ஆமா, அவங்க கோகினூர் ஆயிரத்தையே தூக்கிட்டு போயிட்டாங்க. உன்னை பார்த்துருந்தா விட்டுருப்பாங்க.
அடி உங்க அரை ட்ரௌசருக்கு பிறந்தவங்களா இருங்கடா டேய், இல்லங்கடா டேய், ஒப்பங்க தலையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். இல்லங்கடா இல்லங்கடா டேய்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.